வணக்கம். நாகை அன்னை இயற்கை ஒருங்கிணைந்த பண்ணை நாகையில் 15 வருடங்களாக செயல்பட்டுருக்கு. நாகையில் உள்ளவங்களுக்கு தெரியும். வெளியூர்லேருந்து திருவாரூர், தஞ்சாவூர்னு சொல்லிட்டு பண்ணையாளர்கள் வந்து நிறைய பேர் என்கிட்ட எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ வந்து நம்மளுடைய இடைப்பட்ட காலங்களில் ரொம்ப கொஞ்ச நாளாக சிக்கு உற்பத்தியை நிறுத்தி வச்சுருந்தோம். இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கோழி குஞ்சு தேவைங்கிறவங்க நம்மள்ட்ட வந்து சிறுவடை ரகம் அனைத்து ரகமும் கிடைக்கும். ஆனால் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஒரு ப்ராடக்ட் வந்து சிறுவடை தான். இந்த பாருங்கள், பறந்து எவ்வளோ ஒரு ஆக்டிவாக போயிட்டுருக்கு பாருங்கள். அங்கே பிடிக்க முடியுதா பாருங்கள். அந்த மாதிரி பாருங்க. தேவைப்படுபவர்கள் இது வந்து 1 மந்த்து 24 நாள் குஞ்சு நம்ம தாய்க்கோழியில் பொறிக்க வச்சு கொடுக்கறது. இந்த தீவனம் கொஞ்சம் எடுத்துருவாமா. இப்போ காலையில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது பாருங்களேன், ஓமம், கொடி பசலை இதெல்லாம் நம்ம போட்டிருக்குறோம். இதெல்லாம் போட்டு நம்ம கற்றுக் கொடுக்கணும். தீவனத்தோடையே கலந்து போட்டு நம்ம வந்து கற்றுக் கொடுத்தாதான் மறுபடி அதை கொத்த பழகுங்க. நேச்சுரலாக இயற்கையை பழகி சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம தீவனம் ஒரு மாதம் வரைக்கும் தீவனம் தான் கொடுத்துட்ருக்குறோம். அப்போ இந்த இலையினுடைய டேஸ்ட் அந்த தீவனத்தடியிலேருந்து அந்த தீவனம் கொத்த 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 அது உங்களுக்கு பிடிச்சிரும். அது போக போக அதுவும் பழகிக்குங்க. சளி தொல்லை இருக்காது. இந்த மாதிரி சிறப்பான முறையில் செஞ்சிட்ருக்குறோம். நாகை அன்னை இயற்கை ஒருங்கிணைந்த பண்ணையில் நர்சரி திங்ஸு, நாட்டுக்கோழி சிறுவடை பண்ணையாளர்களுக்கு கோழியாக கிடைக்கும். 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு கோழியாக கிடைக்கும். ஒரு வருஷம் 1.5 வருஷம் உள்ள பெட்டைக்கோழி, சேவல் கோழி கிடைக்கும். அதே நிலை சிக்கு 1 மந்த்து 1 டே சிக்கு இதெல்லாம் கிடைக்கும். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம். நன்றி. இப்போ பார்த்தீங்களா, கிராப் கோழி முக்கால்வாசி வந்து நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே கிராப்பு கோழி. தெரியுதா? இது வந்து கிராப் கோழி. இது கிராப்பு கோழி. இந்த பாருங்க, இது வந்து பார்த்தீங்களா, இது வந்து கருப்பு.